அவர்கள். அடுத்த தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக அன்போடு நாம் அழைக்கின்றோம். இங்கே ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பினுடைய கௌரவ தலைவர் எச் எம் shajahan falahi அவர்களை அன்போடு நாம் மேடைக்கு அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கால அல்லாஹு தபாரக வ தஆலா லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. வகால النبي عليه الصلاة والسلام இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அக்லாக். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மகத்தான இவ்விழாவின் விழாவுக்கு பிரதம பேச்சாளராக கஹட்டோவிட்டையிலிருந்து இந்த மண்ணில் பிறந்தாலும் கஹட்டோவிட்டையில் வாழ்ந்து சமூக சமய பணியாற்றுகின்ற அல்ஹாஜ் மௌலவி ஏ எம் அப்துல் சலாம் ஃபலாஹி ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவர்களே, இவ்விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கௌரவ அதிதிகளே, அதிலும் விசேடமாக காத்தான்குடியின் சிரேஷ்ட பொறியியலாளர் கௌரவ ஆதல்லப்பை ரிஷாத் அவர்களே, மற்றும் இந்த விழாவுக்கு மிகவும் மரியாதை செய்து வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய சகோதர மத தலைவர்களே, இந்து கிறிஸ்தவ அன்புக்குரிய சகோதர ஃபாதர்களே, மற்றும் இந்த விழாவில் வருடாந்தம் கௌரவிக்கப்படுகின்ற வகையில் குறித்த ஒரு தொகுதியினர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களையும் அன்போடு வருக வருகவென வரவேற்கின்றேன். எமது ஆலிம்கள் அமைப்புடைய கௌரவ செயலாளர், பொருளாளர் உட்பட அனைத்து உறுப்பினர்களே, கண்ணியமிக்க உலமாக்களே, மதரசாக்களுடைய உஸ்தாதுமார்களே, பாடசாலையுடைய அதிபர் ஆசிரியை ஆசிரியர்களே, அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, இந்த நிகழ்வுகளை செவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எம் அனைவர்களுக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று விழித்தவனாக, இன்றைய நாள் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டாம் நாள், வசந்தம் கொளிக்கின்ற ஒளி உலகுக்கு வருகின்ற, இருளை அகற்றி தெளிவை தருகின்ற உன்னத உத்தம திரு திருத்தூதர் கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் எங்களுடைய உயிரை விடவும் மிகவும் பிரதானமாக நேசிக்கின்ற தலைவர் சையதுனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த நாள்.
இந்த உலகத்துக்கு அவர்கள் பிறந்திருக்கிறார்களே என்பது ஒரு மகத்தான ஒரு செய்தி. அந்த செய்தியை எம்மவர்களுக்கு எடுத்துக்காட்டாக அவர்கள் தனி முஸ்லிம்களுக்கு மாத்திரம் தலைவர் அல்ல, பிற மத தலைவர்களுக்கும் அவர்கள் இந்த உலகத்திலே அருளாக வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லுகின்ற ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் பிரகடனப்படுத்துகின்றோம். ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பு இந்த மண்ணில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலாம் மாசம் முதலாம் திகதி ஸ்தாபிக்கப்பட்டது. இன்று வரை அதனுடைய சமூக சமய இன்னொரு என்ன பணிகளை செவ்வனே செய்து வருகிறது. அந்த வகையில் பிரதானமாக மாணவர்களுடைய உள்ளத்திலே ஆன்மீகத்தை வலுவடைய செய்வதற்காக ஆன்மீகத்திலும் இன்னும் ஒழுக்கத்திலும் பண்பிலும் பண்பாட்டிலும் அவர்கள் சிறந்தவர்களாக நம்முடைய இஸ்லாமிய கலை கலாசார அனுஷ்டான முறைகளை சரியாக வளர்த்தெடுக்கக்கூடிய சந்ததியினர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக பாடசாலைகளில் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு சிறப்பான போட்டிகள் நடாத்தப்பட்டு அந்த மாணவர்களுடைய திறமைகளை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது எமது அமைப்பால் செய்யப்படுகின்ற ஒரு பிரதானமான ஒரு அம்சமாகும். இந்த விழாவை நடாத்தி முடிப்பதில் சுமார் பத்து லட்சம் ரூபாய்களுக்கு மேல் தேவைப்படும். இதய சுத்தியோடு உழைப்பு செய்கின்ற போது மக்கள் தாராளமாக தந்துதவுவார்கள். அந்த உள்ளத்திலே அவர்களுடைய அந்த எண்ணத்தை அல்லாஹ் போட்டு விடுகிறான். அதற்குத்தான் நாம் சொல்லுகின்றோம், நாம் செய்கின்ற ஒவ்வொரு சிறிய அமலும் இதய சுத்தியோடு அமைய வேண்டும், இஹ்லாஸோடு அமைய வேண்டும். அந்த வெற்றியை நாங்கள் கண்டவன் என்ற நிலையிலே தான் இந்த இடத்திலே பகிரங்கமாக பேசுகின்றேன். வல்ல நாயன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றேன். உலகத்திலே யாராருக்கெல்லாம் என்னென்ன மரியாதைகள் செய்யப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டு பிரகடனப்படுத்தப்பட்டு பிறந்த நாள்கள் கொண்டாடப்பட்டு உலகெல்லாம் அரங்கேற்றப்படுகின்ற விடயத்தை காணுகின்றோம். ஏன் எங்கள் தலைவர் ஈருலகத்திற்கும் வெற்றியாளராக வெற்றியை அளிக்கக்கூடியவர் இந்த சமுதாயத்துக்காக இந்த உம்மத்துக்காக நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் அவர்கள் அவ்வப்போது கேட்டு முடித்து விட்டார்கள். இந்த சமுதாயத்தினுடைய விடிவுக்காக அவர்கள் தனிப்பட்ட முறையில் அந்த துவாவை பிந்த வைத்திருக்கிறார்கள், பாதுகாத்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று. அப்படிப்பட்ட நபியை, முன்மாதிரியை, அந்த எழுச்சியை உள்ளங்களிலே நாம் சென்றடைய செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இங்கு பிதுஅத் அல்லது ஹுராபத், அனாச்சாரம் வேறென்ன இஸ்லாத்துக்கு புறமான விடயத்தை நாங்கள் செய்யவில்லை. நாங்களும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் குர்ஆன் ஹதீஸை தெளிவாக வழங்கியிருக்கிறோம். நாங்கள் குஃப்ர் ஷிர்க் இல்லாத, இன்னும் ரித்தத் முர்த்தத்தை ஏற்படுத்தாத நல்ல வகையிலே தான் எங்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை கொண்டு செல்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு படி உயர்ந்தவர்களாக இந்த மாவட்டத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சர்வ மத விடயங்களிலே நாங்கள் கலந்து கொள்கின்றோம். ஏன் சென்ற வருடம் இந்து மத தலைவராக எம்முடைய விழாவுக்கு வருகை தந்த சகோதரர் ஸ்ரீ ஸ்கந்தராஜா குருக்கள் அவர்கள் முந்த நாள் மரணித்து விட்டார்கள். செய்தி கேட்டு உடனடியாக நான் சென்றேன். அந்த அந்யோன்யம் இந்த மாவட்டத்திலே பெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்ற தைரியத்தோடு நான் பேசுகிறேன். இக்கட்டான நிலைமைகளில் கூட நாங்கள் மட்டக்களப்புக்கு சென்று இன ஐக்கிய சமூக நல்லிணக்க விடயங்களிலே ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கு எங்களுடைய ஆலிம்கள் அமைப்பு உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது. எங்களுடைய உறுப்பினர்கள் அதற்கு உத்தரவாதமும் உதவியும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்று நான் இருந்தும் கூட சகோதரர் ஃபாதர் அவர்கள் நினைக்கு நினைவூட்டினார்கள். காசாவிலே மக்கள் இன்று தொல்லைப்படுத்தப்படுகிறார்கள். நீங்கள் காசா மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க இந்த விழாவில் ஒரு பிரகடன ஒரு செய்தியை சொல்லி உலகுக்கு அரங்கேற்றுங்கள் என்று வருகின்ற போது ஞாபகப்படுத்தினார்கள். மனிதன் என்ற வகையிலே மனித நேயம் என்றும் நீங்கிவிட மாட்டாது. மனித நேயத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த நிகழ்வு விழா கொண்டாடப்படுகிறது. பிரமாண்டமாக மண்டபம் நிறைய நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அல்லவா? எங்களுடைய அழைப்புக்கல்ல, இந்த பரிசில்களை சாதாரணமாக வாங்கி செல்வதற்கல்ல. இந்த சபையிலே இருபத்தி ஐந்து பேர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். இது சாதாரணமான நிகழ்வல்ல. கௌரவத்துக்கும் கௌரவமான கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கௌரவப்படுத்துகின்ற விழாவில் தானும் ஒரு நபராக இருந்து கௌரவப்படுத்தப்படுகிறேனே என்ற ஒரு நல்ல செய்தி அவர்களுடைய பூரிப்பில் இருக்கும். இவ்வாறு நாங்கள் நல்ல பல சேவைகளை முடியுமானவரை செய்து வருகிறோம். நாங்கள் இவ்வளவு நாட்களும் வருடங்களாக ஒன்பதாவது வருடமாக நடாத்தி வருகிறோம். சாரி, எட்டாவது வருடமாக காலையிலே தான் நிகழ்ச்சி செய்தோம். ஆனால் இன்று வெள்ளிக்கிழமை, ஒன்றும் செய்ய முடியாது. பின்னேரத்திலே நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் சுருக்கமாக முடிய வேண்டும் என்று வல்ல நாயனத்திலே பிரார்த்திக்கிறேன். முன்னூற்றுக்கும் அதிகமான பிள்ளைகள் இந்த பரிசில்களை பெற இருக்கிறார்கள், சான்றிதழ்களை பெற இருக்கிறார்கள். நல்ல திறமான பரிசில்களை வாங்கி வைத்திருக்கிறோம். பத்து லட்சம் ரூபாய் செலவாகின்ற அளவுக்கு இந்த விழாவை நாங்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய உத்தரவும் ஆதரவும் எங்களுக்கு சந்தோஷம். ஒருவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டதாம். இந்த அழைப்பை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டாராம், திருப்பி கொடுத்து விட்டாராம். நான் கடும் மனவேதனை அடைகிறேன், கடும் மனவேதனை அடைகிறேன். அவர் யாருடைய செய்தியை, எந்த யூதருடைய செய்தியை அவருடைய உள்ளத்தில் விதைக்கப்பட்ட காரணத்தினால் இதை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். யூதர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்ப மாட்டார்கள். அவர்கள்தான் எங்களுடைய சமுதாயத்துடைய உள்ளத்திலே அவர்கள் பற்றி ஒரு வெறுப்பை, அவர்கள் பற்றிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தக்கூடாது என்று உலகுக்கு அடையாளப்படுத்தியவர்கள். இதிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எங்கள் நபி எல்லோருக்கும் வந்த நபி, இறுதி நாள் வரை உள்ள நபி. அந்த நபியை நாம் போற்றுவோம், புகழுவோம், பேசுவோம், கதைப்போம், பின்பற்றுவோம். நன்னடத்தையாக, நல்ல ரோல் மாடலாக அவர்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு மரியாதை செய்துதான் இந்த பெரியார்கள் அனைவர்களும் கௌரவம் கொடுத்து வந்திருக்கிறார்கள். மனம் ஆறுதல் அடைகிறது. இன்று வெள்ளிக்கிழமை அதிகமானவர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். தலைமை உரையை நான் நீட்டிச் செல்லவில்லை. இந்த காசா மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியையும் இந்த இடத்திலே நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம். அந்த மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநியாயம், அட்டகாசம் தூக்கி எறியப்பட வேண்டும். அந்த மக்களுக்கு இறைவனுடைய கதி என்னவென்பதை நாம் சமீபத்தில் கண்டுகொள்வோம். வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் கிருபை செய்து நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புகழை மேலங்கொய் செய்கின்ற இந்த மீலாதுன் நபி சிறப்பு நிகழ்ச்சியில் விசேடமாக தலைமை உரையினை ஆற்றிவிட்டு இப்பொழுது அமர்ந்திருக்கிற விழாவினுடைய தலைவர், ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்குமான ஆலிம்கள் அமைப்பினுடைய தலைவர் பத்ருல் உம்மத் ஹலீஃபத்து ஷாதுலி மௌலவி அல் ஹாஃபில் H M Shajahan Falahi B A J P அவர்கள் மிக அழகான உரையினை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த உலகத்துக்கு அருட்கொடையாகவே அன்றி நாம் உங்களை அனுப்பவில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்கியிருக்கிறான். அருமையான அந்த உரையினை வழங்கிய எங்களது ஹஸ்ரத் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் அடுத்த அம்சத்துக்கு செல்கிறோம். நிகழ்வில் அடுத்ததாக தாரிகுன் நபி போட்டி நிகழ்ச்சியில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான நிகழ்ச்சிகள் இங்கே இடம்பெற இருக்கிறது.
மீலாத்தின சிறப்பு நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் முகமாக மாணவர்கள் மத்தியில் சுமார் எட்டு வருடங்களாக தாரிகுன் நபி என்ற தலைப்பிலே போட்டிகள் நடத்தப்பட்டு பெருமதியான பரிசல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் ஹதீஸ் மரண போட்டியில் ஆரம்ப பிரிவிலே முதலிடம் பெற்றவர் எம் எஸ் எம் ஹாலிஃப், கோட்டமுனை கனிஷ்ட வித்யாலயத்தினுடைய மாணவர் எம் எஸ் எம் ஹாலிஃப் அவர்கள் ஹதீஸ் மரண போட்டியிலே முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டார். இப்பொழுது நாம் அவரது ஹதீஸ் மரணம் அந்த நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ள இருக்கிறோம். எம் எஸ் எம் ஹாலிஃப் அவர்களை நாம் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மட்டக்களப்பு கோட்டமுனை கனிஷ்ட வித்யாலயத்தினுடைய மாணவர்.